மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிட்டா பட்டியிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் IOB பாலா அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையார் கோவில் நகர் அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
தஞ்சாவூர் மாவட்டம் ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த தஞ்சை பெரிய கோவிலின் புகழ் ஓங்கிட தஞ்சாவூர் மாவட்டம் பெரிய ஆண்டவர் துணையோடு நூத்தி எட்டு குரூப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருகின்ற பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் சிலையாவூரனிலே ஐந்தாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி நான்கு அன்று வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு திருவிழா மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்களால் நடத்தப்படும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
வருகின்ற ஆடி பெருக்கை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆத்திரப்பட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்த எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தமிழகத்தினுடைய தலை சிறந்த கபடி நடுவர் திரு சிவனேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள் என்பதை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியாடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்க மம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வட மஞ்சு விரட்டினுடைய கதாநாயகன் சேரும் சிறுகுடி நாடு கரடி வெட்டி கேபிடி பாலு தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு கேபிடி பாலு சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்துணை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
வருகின்ற இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிட்டாபட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வருகின்ற நான்கு எட்டு இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலாங்குளம் சீமையிலே வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் போங்கிட சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது வேளாராய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழிமுருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ள நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் மிரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிறப்பு பேரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர்
IOB பாலா அவரது காலை கடுமையாக விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்ட பெரியாண்டவர் துணையோடு நூத்தி எட்டு குரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல பேர செய்வீர்கள் வீரர்கள் வீரர்கள் உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் வங்கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற துடல் சத்தம் ஓயாமல் ஒழிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
தஞ்சாவூர் மாவட்டம் ராஜராஜ மன்னனின் சோழ மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட காவிரி ஆற்றின் வைகை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பெரியாண்டவர் துணையோடு நூத்தி எட்டு குரு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கடவுளை தொட்டு வணங்கி கடலாடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டம் போட்டு கிணத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடிக்கொண்டிருக்கின்ற.
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் வெட்டி உழைக்க,
காது வெறிக்கா, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்கா,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்கா.
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டினார்.
அந்த மாமன்னர் மருது பாண்டியன் புகழ் ஓங்கினார்.
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது,
டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது.
நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே.
எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்.
தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும்
தமிழரின் பண்பாடு, தமிழரின் வரலாறு,
தமிழ் மொழியையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம்.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீட்டில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
பழக்கு வடங்களில் பயின்று
காயங்கள் பல பட்டாலும்
களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக
தஞ்சாவூர் மாவட்டம்
வெறி ஆண்டவர் துணையோடு
நூத்தி எட்டு குரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க மருதிப்பட்டி சீமலா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் எல்லாரும் திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
வடமாடு ஜாம்பவான்
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவண நபரது கொம்பன் காய் ஆயத்தை கொண்டு வாடகை பக்கத்தில் கொண்டாந்துருக்கிற
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
தென்மாப்பட்டி அக்காசால விநாயகர் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடவஞ்சி விரட்டினுடைய சாம்பவான் வெள்ளைக்கால வெள்ளிவிழா சார்பாக மலப்பட்டி முத்துப்பாண்டிகார உரிமையாளர் ராமகிருஷ்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்தனை பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அறுபது நாயகனா, இல்லை ஒன்பது தங்கமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா, ஒற்றை சிங்கமா, உப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
வீரம் விளைந்த பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா, சிலு சிலுக்கின்ற காளையா?
துடிப்பான வீரர்களா? லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக படுத்துங்கள். உங்களது கர ஓசை
நல்லா ஜோரா சீட்டிடுங்க, கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் வட வணக்குது. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி சீமதா எங்க ஊரு, மருதிருவர் எல்லாரும் ஆடுது பாரு திரு தேரு.
அந்த மருது அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகமும் வீரமென்ன ஒரே கோட்டில் சந்திப்புதான். பதம் ஜல்லிக்கட்டு கருவம் கொண்ட களத்தில் சரித்திரம் படைப்பதற்காக வந்த ஒன்பது நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த
இந்த வசனத்திற்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் ஜே கே ஆர் கண்ணகி குழு அணி தலைவர் அன்பு சகோதரர் மாயு தேவர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்க மங்களப்பட்டி இருப்பு சிங்கப்பூர் திரு அரவிந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற வன்னி மைந்தார் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
வாடிவாசல் பக்கத்துல கொண்டாந்துருக்கிற
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிழைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காலை எர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெருமை சேர்த்திடா
மா மன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
காளையார் கோவில் IOB பாலாபுரத்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஒன் டூ மினிட்ஸ். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாலே
ஆண்கள் விசிலிட்டால் வீரர்களை வாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்திருந்த பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காணும்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில கட்டி கட்டி தொண்டையில உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் IOB பாலாவரது வேளாசாய் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையார் கோவில் நகர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
தாவணி வெட்டு கண்ணியின் கைவடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தருவார் மலர வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழறிந்து ஊரறிவு ஆடுங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது வேதா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தஞ்சாவூர் மாவட்ட பெரியாண்டவர் துணையோடு நூத்தி எட்டு வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
Hello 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 hello.
John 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 Sivaganga மாவட்டம் அருவிப்பட்டி.
பவர் பவர் பேங்கோட நிற்கிற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கேன். அண்ணே வந்திருக்காரா பாலா அண்ணே? கேமண்ணாரு ஆ
பாலானாரு மச்சான்.
இது பா ஐ IOB பாலா அண்ணன் வந்திருக்காரா?
சூரகுடி சுகுட்டையினார் குழு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்கள்
மருதிப்பட்டி சரவணன் அவர்கள்.
Hello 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 hello. வாகன மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. John John Don Don John John.